ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Good evening friends. இன்றைக்கி வந்து ரிஷப் டாடி லெமன் ஜூஸ் கொண்டு வந்திருக்காரு. லெமன் ஜூஸ் குடிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். யார் யாருக்கெல்லாம் லெமன் ஜூஸ் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் ஊரில் வந்து மேகமூட்டமாக இருக்குது, கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெளில உட்காந்துருக்கேன், ஃபேனில் உள்ள ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து லெமன் ஜூஸ் வந்து குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கு வந்து உப்பு போட்டு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து உப்பு போட்டும் பிடிக்கும் அண்ட் சீனி போட்டும் பிடிக்கும், ரெண்டுமே எனக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க குடிக்கலாம். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க குடிக்கலாம். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் லெமன் ஜூஸு. இனிப்பாக சூப்பராக இருக்குது. எவ்வளோ ரேட்டு ரிஷப் டாடி?
இருபது.
இருபது ரூபா பார்சல், இருபது ரூபா. ஒரு கிளாஸ் வந்து பத்து ரூபா. கடையில் வாங்கி குடிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த லெமன் ஜூஸ் கொண்டு வந்திருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.